வணக்கம். ஆண்டிமடம் அருகே இருசக்கர வாகனம் மீது கார் மோதியதில் தொழிலாளி சம்பவ இடத்திலேயே பலியான சம்பவம் அந்த பகுதியில் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அரியலூர் மாவட்டம் ஆண்டிமடம் அருகே சூனாபுரி கிராமம் வீரனா கோவில் தெருவை சேர்ந்த லோகநாதன் வயது நாற்பத்தி எட்டு வெளிநாட்டில் வேலை பார்த்துவிட்டு சொந்த ஊருக்கு வந்துள்ளார். இந்நிலையில் இவர் தனது மோட்டார் சைக்கிளில் சொந்த வேலையின் காரணமாக விருத்தாசலம் சென்றுவிட்டு வீடு திரும்பினார். அப்பொழுது ஆண்டிமடம் சாலையில் ஆத்தக்குறிச்சி செக் போஸ்ட் அருகே வந்து கொண்டிருந்த பொழுது எதிரே வந்த கார் ஒன்று லோகநாதன் ஓட்டி வந்த மோட்டார் சைக்கிள் மீது நேருக்கு நேர் மோதியது. இதில் பலத்த காயமடைந்த அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். பின்னர் சம்பவ இடத்திற்கு வந்த ஆண்டிமடம் போலீசார் இறந்தவரின் உடலை கைப்பற்றி ஜெயங்கொண்டம் அரசு மருத்துவமனைக்கு பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைத்தனர். மேலும் இது பற்றி வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.